முள்ளங்கி சட்னி அரைக்க போகிறேன். இட்லி தோசைக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு முள்ளங்கி எடுத்துருக்கேன். இது எண்ணெயில் நல்லா வதக்கலாம். வதங்கணும், நல்லா வதங்கணும். அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போகிற அளவுக்கு வதக்கணும். முள்ளங்கி நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதக்குங்க. முள்ளங்கி மட்டும் நல்லா வதங்கணும் சட்னிக்கு. இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது பாருங்கள், தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கினேன். இப்போ மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டுமே ஈவனாக எடுத்துக்கணும். எவ்வளோ உளுத்தம்பருப்பு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு கடலைப்பருப்பு. நான் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது நல்லா செவக்கட்டும். செவந்துடுச்சு பாருங்கள். உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் செவந்த உடனே தான் மற்ற பொருளெல்லாம் நீங்கள் போடணும். ஒரே ஒரு வெங்காயம், 2 காஞ்ச மிளகாய், ஒரு துண்டு புளி, ஒரு 4 பூண்டு, இதெல்லாம் மொத்தமாக வதக்கணும். இப்போ ஒரே ஒரு பத்தை தேங்காய் பத்தை, இதுவும் கொஞ்சம் வதக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, புளி, தேங்காய், வெங்காயம். இப்போ இந்த வதக்கின இந்த முள்ளங்கியும் போட்டுக்கலாம். இது நல்லா ஆறட்டோன்னு மிக்சியில் அரைச்சிக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்சியில் போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்சியில் வச்சு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் நைஸாக அரைச்சாச்சு. ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். தாளிப்புக்கு இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு செவக்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அரைச்ச சட்னியை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முள்ளங்கி சட்னி ரெடி. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த தயிர் சாதம் கட்டின்னு போனால் கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம் சட்னியை. சட்னி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.